வெளிச்சத்தில் நடத்தல். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். தூய யோவான் தனது நிருபத்தில் கடவுளை ஒளியாகிய அவர் ஒளியிலே வாழ்வதைப் போல நாமும் ஒளியிலே நடக்கவும் வலியுறுத்துகிறார். ஒளியாகிய கடவுள் தமது படைப்பின் போது நிலைத்திருந்து இருளை தனது ஒளியினால் அகற்றி உலகினை வெளிச்சமாக்கினார். மனு உருவேற்ற கிறிஸ்து எந்த மனிதரையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என தன்னை அடையாளப்படுத்தி, நான் உலகத்தில் இருக்கையில் உலகிற்கு வெளிச்சமாயிருக்கிறேன் என்கிறார். ஒளியாகிய கிறிஸ்துவில் மானிட வாழ்வு கட்டப்பட வேண்டும். நமது திருமுழுக்கு வாயிலாக நாம் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டிருக்கின்றோம். நாம் அவருடைய ஐக்கியப்பட்டவர்கள் என்ற நிலையில் தொடர்ந்து பாவமில்லாத தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும். ஒளியான கடவுளை குறித்த தவறான புரிந்து கொள்ளுதல் நம்முடைய தனிப்பட்ட மனித வாழ்வை தவறான பாதையில் நடத்தும். வெளிச்சத்தில் நடப்பது மனித வாழ்வின் உண்மைத்தன்மையினையும் இறை நம்பிக்கையினையும் வெளிப்படுத்துகிறது. ஒன்று யோவான் ஒன்று ஆறு முதல் பத்து வரை உள்ள திருமறை பகுதியில் வெளிச்சம் ஒரு உருவகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. வெளிச்சத்தில் நடப்பவர்கள் மற்றவர்களோடு ஐக்கியமாயிருப்பார்கள். ஒன்று யோவான் ஒன்று ஆறு முதல் பத்து வரை உள்ள பகுதியில் வெளிச்சம் என்பது பல அர்த்தங்களை கொண்டுள்ளது. குறிப்பாக ஐக்கியம், பங்கேற்பு, பகிர்வு, பங்களிப்பு போன்றவைகளை எடுத்துரைக்கிறது. வெளிச்சத்தில் நடப்பவர்கள் ஒருவருக்கொருவர் ஐக்கியத்தோடும் அந்யோன்யத்தோடும் வாழ்கிறவர்கள். வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள் ஒருவரில் ஒருவர் ஐக்கியமாயிருப்பதை ஒரே மனம் படைத்தவர்கள், ஒரே நம்பிக்கை உள்ளவர்கள், வழிபாட்டிற்கும் ஐக்கியம் கொள்வதற்கும் ஒன்றாக வருகிறவர்கள் என்பதன் மூலம் அறிய முடிகிறது. இத்தகையோர் ஒருவரில் ஒருவர் கரிசனை உடையவர்களாகவும் கற்றுக்கொள்கிறவர்களாகவும் இருக்கின்றார்கள். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நாம் அனைவரும் ஒளியாகிய அவரில் நிலைத்திருந்து ஒளி கொடுத்து வாழ்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, காரிருள் நிறைந்த உலகில் உம்மால் ஒளி பெற்ற நாங்கள் இருள் அகற்றும் தீபங்களாக ஒளி கொடுத்து வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.